Guys, வணக்கம் and welcome back to my channel Kalai life style. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பூ வடை தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாழைப்பூ வடைக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. வாழைப்பூவை வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி, பூண்டு, காஞ்ச மிளகா ஒரு 4, அப்புறம் பெரிய வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பருப்பு வந்து ஒரு அரை கிலோ ஊற வச்சு காலையில் எடுத்து வச்சிட்டேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். மிக்சி ஜாரில் பருப்பை சேர்த்துக்கலாம். இஞ்சி, பூண்டு, காஞ்ச மிளகா, சீரகம் கொஞ்சம், தேவையான அளவு உப்பு. இதை அரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். வாழைப்பூ சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி, கருவேப்பிலை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, வடையை தட்டி போட்டுக்கலாம். தச்சுந்தா இதை சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லு.
சூப்பராக இருக்கு.